ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 577வது ஸ்லோகம். கலயா அபி ஹானி ரஹிதேஷு சதா தவ மௌக்திகேஷு பரிதா பிரததே உபரஜ்யமான ஹரிணாங்குதுலா ஹரிபாதுகே ஹரிசிலா மகசா. கலயா அபி ஹானிரஹிதேஷு சதா தவ மௌக்திகேஷு பரிதः பிரததே உபரஜ்யமான ஹரிணாங்குதுலா ஹரிபாதுகே ஹரிசிலா மகசா. ஹரிபாதுகே அப்படின்னு கூப்பிடுறார். ஹரியின் பாதுகையே தவ தேவரீருடைய கலையா அபி ஹானி ரஹிதேஷு. கலையாபின்னா ஒரு சிறு குறையும் இல்லை, ஒரு சிறு ஹானின்னா குறையும், ரஹிதேஷு இல்லாத, அதான் ஒரு சிறு குறையும் இல்லாத மௌக்திகேஷு முத்துக்களின் மேல், அவருடைய பாதுகையின் மேலே பதிச்சிருக்கிற முத்துக்களின் மேலே அந்த முத்துக்கள்லாம் ஒரு குறையும் இல்லை, ரொம்ப வெளுப்பாக இருக்கக்கூடிய முத்துக்கள். அப்போ பரிதா அருகிலேயே இருக்கும் ஹரி சிலா மகசா பச்சை மரகத கற்களின் ஒளி சதா எப்பொழுதும் பிரதத்தே பிரதிபலிக்கப்படுகிறது. முத்து வெள்ளையாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, அதில் ஒரு குறையும் இல்லை. இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற மரகத பச்சை இருக்கு பாருங்க, அது இதனுடைய சர்ஃபேஸ் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது, பிரதிபலிக்கப்படுகிறது. இதன் காரணமாக முத்துக்களின் பிரகாசம் குன்றுகிறது. இது சுத்தமாக இருக்கிற கலையா அபிஹானி ரகிதேஷு அப்படி இருக்கிற அந்த முத்து இந்த ரிஃப்ளெக்ஷன், இந்த பிரதிபலிப்பு செயல்னால அதனுடைய ஒளி குன்றிருக்கிறது. இந்த ஒளி குன்றிருக்கிற முத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறார். ஒளி குன்றி இருக்கிற முத்துக்கள் உபரஜ்யமான கிரகணத்தால் பீடிக்கப்பட்ட ஹரிணாங்கு சந்திரனை துலா ஒத்திருக்கிறது. புரியுதா? அதாவது பாதுகையின் மேலே பதிந்திருக்கிற முத்துக்கள் வெண்மையானவை, ஒரு குறையும் இல்லாதவை.
ஆனால் பக்கத்தில் இருக்கிற மரகத கற்களின் பச்சையை அது எப்பொழுதும் ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டாகணும், வேறு வழி இல்லை. அதனால் முத்துக்களின் உண்மையான ஒளி குன்றியிருக்கிறது. குன்றியிருக்கிற இந்த முத்துக்கள் எப்பொழுதும் கிரகணத்தால் பீடிக்கப்பட்ட சந்திரனை ஒத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிச்சுடலாமா? கலையாபி ஹானி ரகிதேஷு சதா தவ மௌக்திகேஷு பரிதா பிரததே. பிரததேன பிரதிபலிக்கிறது, பரிதகான சுற்று வட்டாரத்தில் இருக்க அருகில் இருக்கிற. உபரஜ்யமான ஹரிணாங்கு துலா ஹரிணாங்கு துலா ஹரிபாதகே ஹரிசிலா மகசா. இந்த உபரஜ்யமான அப்படின்னு அர்த்தம்னா அப்ஸ்ட்ரக்டட்னு அர்த்தம், ஒளி அப்டக்கிள்ஸ்னு அர்த்தம். ஸோ நம்மளுக்கு தெரியும் கிரகணம்னு. அதனால் அந்த உபரஜ்யமான அப்படிங்கிற கிரகணம் பிடித்த சந்திரனை ஒத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு, புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.